அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் பிறக்கும் பொழுது எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பார்க்கலாம். கடந்த காலகட்டங்களில் குரு பகவானானவர் தனக்காரனானவர் பன்னெண்டுல இருந்து ஒரே குழப்பம், பதட்டம், பயம், பொருளாதாரத்தில் சறுக்கல்கள், பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கங்கள், மன கிளேச்சுமங்கள், பயம் கலந்த பதட்டம். இதை தவிர அஷ்டமத்து சனியினால ஆட்டி படைச்சிங்க. அஷ்டமத்தில் ராகுவும் வந்து அதனால கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே அடி மேலே அடி, அடி மேலே அடி, அவமானங்கள், அசிங்கங்கள் அத்தனையும் பெற்றுட்டு இருந்தவங்களுக்கு இப்போ ஒரு ஐப்பசி மாசத்துல ஒரு ஆறுதல் என்ன அப்படின்னாக்க, குரு அதிசாரம் வந்து வாங்கியிருக்கிறாரு. சனி பகவானும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வக்ரமாயிருக்கிறாரு. வக்ரம்ன்றது செயலற்ற தன்மையில் இருக்கிறாரு. அப்போ மூச்சு விடக்கூடிய காலகட்டங்கள் இப்போ கிடைச்சிருக்கா அப்படின்னாக்க மூச்சு விடக்கூடிய காலகட்டங்கள் இப்போ கிடைச்சிருக்கு. இதே போல் வேலை பார்க்கக்கூடிய இந்த கடகராசி என்பவர்களுக்கு வேலையில் பர்மனண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக கான்ட்ராக்ட் வேலை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு பணி பாதுகாப்பு, பணியில பொறுத்தளவுக்கு பதவி உயர்வு, பண வரவு அத்தனையுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் முனையக்கூடியவங்களுக்கு தொழிலில் கடந்த காலகட்டங்களில் இரக்கம் இருந்துச்சு. இப்போ அந்த இரக்கமும் சுணக்கமும் மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தனக்காரனான குரு அங்கே உச்சம் பெற்று இருக்கிறதுனால தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீடு ரெனோவேஷன் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வீடு ரெனோவேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால கவலைப்பட வேண்டாம். ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்கறத குறைச்சிக்குங்க. யாரு கூடயும் வாதம் விதாண்டாவாதம் செய்யறதையும் தவிருங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நமக்கு எகென்ஸ்டா போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை பாரு பார்த்தோம்னாக்க மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனால நீங்க எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்றது. அப்ப எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்துல பார்த்தோம் அப்படின்னாக்க கடகராசி என்பவர்களுக்கு இந்த ஐப்பசி மாசம் அமோகமான மாசம்னு சொல்லலாமா? அமோகமான மாசம்னு சொல்லலாம். இவங்களுக்கு இந்த ஐப்பசி மாசம் தொண்ணூறு சதமான பலன் தரும் அப்படின்ற சொல்றோமா? தொண்ணூறு சதமான பலன் தரும். நன்றி, நமஸ்காரம்.